நிதி கட்டமைப்பை பலப்படுத்துமாறு பணிப்பு. சஜித்துடன் இணைகின்றாரா ரணிலின் முக்கிய புள்ளி. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு ஒத்திவைப்பு. அனுரவிற்கு வைக்கப்படும் மாப்பு. அடுத்து மேலும் இருவரின் கலாநிதி பட்டம் நீக்கம். உறுதிப்படுத்தப்படும் சபாநாயகர் மீதான குற்றச்சாட்டுகள். கோட்டபாயவை போன்று நடந்து கொள்ளும் அனுர தீர்ப்பு காண்பதில் தடுமாற்றம், எதிரணி எம்பி சீற்றம். இந்திய இலங்கை கூட்டு கடற்படை பயிற்சியில் பங்கேற்க புறப்பட்டது ஷௌரா. அனுரவின் போலி அரசாங்கம் பட்டங்களை வைத்து வைத்து ஏமாற்றுவதாக குற்றச்சாட்டு. நாட்டு நிதி கட்டமைப்பை பலப்படுத்தி செயல்திறன் மிக்கதாக மாற்ற தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு நிதியமைச்சின் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்த விடுத்துள்ளார். நிதி அமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற சந்திப்பிலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு அறிவுறுத்தியுள்ளார். நாட்டின் நிதி நிலைமையை ஸ்திரப்படுத்த சுயாதீன நிறுவனம் என்ற வகையில் மத்திய வங்கியினால் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுக்குமாறு அதற்கான ஒத்துழைப்பு மற்றும் வசதிகளை அரசாங்கம் வழங்கும் என்று ஜனாதிபதி தெரிவித்தார். இலங்கையின் நிதி செயற்பாடுகளை செயல்திறன் மிக்கதாக்குவதற்கு நல்லதொரு பொறிமுறையை உருவாக்க நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். பொருளாதாரம் மற்றும் நிதி கட்டமைப்புகளின் முழுமையான முன்னேற்றங்களை நெருக்கமாக ஆராய்ந்தது பின்னர் மத்திய வங்கியினால் நிதி ஸ்திரமாக்கல் மற்றும் நிதி கட்டமைப்பின் ஈடுகேடுகளுக்கும் தன்மையை உறுதிப்படுத்துவதற்கான கொள்கைகள் தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி வேட்பாளராக சஜித் பிரேமதாச களமிறங்கியது முதல் நண்பர்களாக இருந்த சஜித் பிரேமதாச மற்றும் ரவி கருணாநாயக்க ஆகியோர் பகைவர்களாக மாறினர். சஜித்தின் வெற்றிக்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான தரப்பினர் உழைக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. ரணில் விக்ரமசிங்கவின் நெருங்கிய நண்பர்களில் ஒருவர்தான் ரவி கருணாநாயக்க. 2019ஆம் ஆண்டில் பின்னர் ரவி கருணாநாயக்க மற்றும் சஜித் பிரேமதாசவின் நட்பில் விரிசல்கள் ஏற்பட்டிருந்ததுடன் மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பில் சஜித் முன்வைத்திருந்த சில கருத்துக்கள் ரவி கருணாநாயக்கவை கோபத்துக்கும் உட்படுத்தி இருந்தது. என்றாலும் புதிய நாடாளுமன்றம் ஆரம்பமானதன் பின்னர் இவர்களின் நட்பில் மீண்டும் நெருக்கம் ஏற்பட்டது. கடந்த நாடாளுமன்ற அமர்வில் நாடாளுமன்ற கேண்டனில் இருவரும் நட்பு பாராட்டி கொண்டுள்ளனர். இருவரும் ஒரே மேசையில் அமர்ந்து நீண்ட நேரம் சிநேகபூர்வமாக கலந்துரையாடியுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான வழக்கானது அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் 27ஆம் திகதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்ற நீதிபதி பிரதீபன் முன்னிலையில் இடம்பெற்ற வழக்கு விசாரணையில் காணாமல் போனோர் அலுவலகம் சார்பில் அலுவலகத்தின் சட்டத்தரணி, சட்ட வைத்திய அதிகாரி சார்பாக மருத்துவ அதிகாரி மாவட்ட செயலகத்தின் பிரதம கணக்காளர், காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உறவினர்கள் சார்பில் சட்டத்தரணிகளான கணபதி பிள்ளை கணேஸ்வரன், கொக்லாய் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆகியோர் மன்றில் முன்னிலையாகி இருந்தனர். வழக்கின் பின்னர் சட்டத்தரணி கணபதி பிள்ளை கணேஸ்வரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான வழக்கானது இன்று முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் விசாரணைகளுக்காக அழைக்கப்பட்டது. இதன்போது சட்ட வைத்திய அதிகாரி சார்பாக இன்றைய தினம் அறிக்கை சமர்ப்பிப்பதற்கு போதுமான கால அவகாசம் இல்லை என்றும் இன்னும் 2 மாத கால அவகாசம் வேண்டுமென்ற அடிப்படையில் மன்றில் திகதியினை கோரியிருந்தார். அதன் அடிப்படையில் மன்றானது சட்ட அதிகாரியின் விண்ணப்பத்தினை ஏற்று குறித்து வழக்கானது மீண்டும் எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது என கூறியிருந்தார். நாடாளுமன்ற இணையத்தில் ஆளும் கட்சியின் மற்றொரு நாடாளுமன்ற உறுப்பினரின் கலாநிதி பட்டம் நீக்கப்பட்டுள்ளது. நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் பெயரின் முன்னால் எழுதப்பட்டிருந்த கலாநிதி என்ற பட்டம் தற்போது நீக்கப்பட்டுள்ளது. அவைத் தலைவர் காரியாலயத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்தின் தகவலின் அடிப்படையில் நாடாளுமன்ற இணையத்தில் அமைச்சர் ஹர்ஷனவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்டம் போடப்பட்டிருந்ததாக கூறப்படுகின்றது. எனினும் அமைச்சர் தனிப்பட்ட ரீதியில் கலாநிதி பட்டம் தொடர்பில் கடிதம் வழங்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை நாடாளுமன்ற இணையத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விவரங்கள் சரியான முறையில் எழுதப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள பூரண ஆய்வு நடத்துமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி இணையதளத்தில் பிழையாக எழுதப்பட்டிருந்த சில விடயங்கள் திருத்தப்பட்டுள்ளன என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை நகர அபிவிருத்தி அமைச்சர் அனுர கருணாதிலகவும் தன்னுடைய பெயரை முன்னால் பலப்படுத்துவதற்கு கலாசித்தி பட்டத்தை நீக்கியதாகவும் தென்னிலங்கை ஊடகம் ஒன்று குறிப்பிட்டது. சபாநாயகர் அசோக ரங்வல தனது கலாநிதி பட்டம் தொடர்பான உண்மையை மக்களுக்கு எடுத்துரைத்து தனது கல்வி சான்றிதழ்களை உறுதிப்படுத்த வேண்டும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நால்கே கொடவா தெரிவித்துள்ளார். சிங்கள தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்றிருந்தால் அதனை உறுதிப்படுத்த முடியும். அதற்கான வழிமுறைகள் இருக்கின்றன. இதுகுறித்து பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கும் போது சபாநாயகர் அமைதியாக இருப்பது உகந்ததல்ல. நாடாளுமன்றத்தை கல்வி கற்ற சமூகத்தை கொண்டு நிரப்புமாறு இந்த அரசாங்கம் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வந்த போதிலும் அது மோசடியான முறையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்பது தற்போது உறுதிப்படுத்தப்பட்டு வருகின்றது என குறிப்பிட்டுள்ளார். கோட்டபாய ராஜபக்ச ஆட்சி காலத்தில் இருந்ததை போன்று பொம்மை பட்டதாரி அமைச்சர்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திலும் உள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக கோட்டபாய பகுதி இரண்டாக மாறிவிட்டாரா என ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா கேள்வி எழுப்பினார். உண்மையில் கலாநிதி பட்டத்தை பெற்றுக் கொள்ளாமல் கலாநிதி என்று தன்னை தானே கூறிக்கொண்டு சபாநாயகர் மக்களை ஏமாற்றியிருக்கின்றாரா என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இந்த அவமரியாதையை போக்கிக் கொள்வதற்கு இனியும் தாமதிக்காமல் உண்மையை வெளிப்படுத்துமாறு சபாநாயகரை வலியுறுத்துகின்றோம். சபாநாயகருக்கு ஏற்படும் அவமானம் பாராளுமன்றத்துக்கு ஏற்படும் அவமானமாகும். சபாநாயகர் மீது மாத்திரமன்றி மேலும் சில அமைச்சர்களது பட்டங்கள் தொடர்பிலும் தற்போது தகவல்கள் வெளிப்படுத்தப்படுகின்றன. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச ஆட்சி காலத்தில் இருந்ததை போன்று பொம்மை பட்டதாரி அமைச்சர்களா தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திலும் உள்ளனர். மக்களின் பாரிய ஆணையை பெற்றுள்ள கட்சி என்ற ரீதியில் நாட்டுக்கு பொறுப்பு கூற வேண்டிய கட்டுப்பாடு JVPக்கு உண்டு. அதேபோன்று சபாநாயகர் பொய் கூறுகின்றார் என்றால் உடனடியாக அவர் தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறும் வலியுறுத்துகின்றோம்.
இந்தியா இலங்கை கூட்டு கடற்படை பயிற்சி 2024 பங்கேற்பதற்காக இலங்கை கடற்படைக்கு சொந்தமான ஷௌரா என்ற கப்பல் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்திலிருந்து இந்தியாவிற்கு புறப்பட்டுள்ளது. இந்தியா இலங்கை கூட்டுறவு கடற்படை பயிற்சி 2024 எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை 17 முதல் வெள்ளிக்கிழமை 20 வரை இந்தியாவின் விசாகப்பட்டினத்தில் நடைபெறவுள்ளது. இந்திய மற்றும் இலங்கை கடற்படைக்கிடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்காக ஆண்டுதோறும் இந்திய இலங்கை கூட்டு கடற்படை பயிற்சியில் நடத்தப்படுகின்றமை குறிப்பிடப்படுகின்றது. சபாநாயகர் அசோக ரன்வலவுக்கு எதிராக அவநம்பிக்கை பிரேரணையை கொண்டு வருவது தொடர்பில் எதிர்க்கட்சி அவதானம் செலுத்தி வருகின்றன. அதற்கமைய இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்துரைத்த Srilanka பொதுஜன பெரமுனவின் செயலாளர் சாகர காரியவசம், சபாநாயகர் ஆரம்பத்தில் கலாநிதி பட்டம் மற்றும் பல்வேறு பட்டங்களை பெற்றுள்ளதாக காட்டி மக்களை ஏமாற்றியுள்ளதாக குறிப்பிடுகின்றார். இதேவேளை ஆளும் கட்சியில் உள்ள மேலும் பல நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பட்டங்கள் தொடர்பில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அவ்வாறு சிக்கலுக்குள்ளான எவரும் இதுவரையில் எந்தவொரு விளக்கத்தையும் வழங்கவில்லை. நாடாளுமன்றத்தை முன்வழி என விமர்சித்த தேசிய மக்கள் சக்தி அதனை பல்கலைக்கழகமாக மாற்றுவதற்கு போலி பட்டம் பெற்றவர்களை கொண்டு நிரப்பியுள்ளதாக தோன்றுகின்றது என முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இதேவேளை சபாநாயகர் அசோக ரன்வலவுக்கு எதிராக அவநம்பிக்கை பிரேரணை கொண்டு வருவது குறித்து அடுத்த வாரம் கலந்துரையாடவுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர் சபாநாயகர் நாட்டு மக்களை ஏமாற்றியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அவருக்கு எதிராக அவநம்பிக்கை பிரேரணையை கொண்டு வருவது பொருத்தமானதென கருதுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார்.